ஒரு முறை ஒரு வெள்ளைக்காரர் பகவானிடம் நன்கு பழகியவர் போலும் அவர் வந்தார். அவருடன் ஒரு வெள்ளைக்கார பெண்மணியும் வந்தார். இருவரும் உள்ளே நுழைந்தார்கள். சுவாமி இங்கு வழக்கம் போல் மிக சீரியஸாக புகைத்துக் கொண்டிருந்தார். அவருடைய பிரபஞ்ச பணி, தந்தையின் பணி என்று சொல்வார் அல்லவா, அது பெரும் அளவில் நடந்து கொண்டிருந்தது. அதனால் யாரையும் அருகே அழைத்து அவர் அன்றைக்கு பேசவில்லை. எல்லோரையும் பகவானுடைய சிலையை சுற்றி வந்து நமஸ்காரம் செய்து அங்கே என்ன என்ன வேண்டிக் கொண்டாலும் என் தந்தை அதை பூர்த்தி செய்வார் என்றெல்லாம் சொன்னார். இந்த வெள்ளைக்காரரும் ஒரு பெண்மணியும் வந்து உள்ளே நுழைந்தார்கள். அந்த வெள்ளைக்காரர் இரு கைகளை கூப்பியபடி அங்கேயே நின்று கொண்டு.